விழுப்புரத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தச் சென்ற அமைச்சர் பொன்முடி மீது மக்கள் சேற்றை வீசியதாக தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் இருவேல்பட்டு பகுதியில் திருச்சிராப்பள்ளி சென்னை சாலையில் மறியலில் ஈடுபட்டவர்களுடன் வனத்துறை அமைச்சர் பொன்முடி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். அமைச்சர் பொன்முடி களத்தில் இறங்கி வெள்ள பாதிப்புகளை மதிப்பிடாமல் வாகனத்திற்குள் இருந்து பேசியதாக கூறி சிலர் கற்களை வீசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் சிலர் அமைச்சர் பொன்முடி மீது மக்கள் சேற்றை வீசியதாகவும் தெரிய வந்துள்ளது. அவருடன் வந்த அவரின் மகன் மீதும் சேற்றை வீசியதாகவும் தகவல் எழுந்து பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.